வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமிலிருந்து தினம் பத்து அப்படிங்கிற இன்னைக்கு நம்ம தமிழ்ல பார்க்கக்கூடியது வந்து நம்மளுடைய இந்த பாடல் வரிகள் வரிசை போயிட்டு இருக்கு. அதாவது மலைபடுகடாம், கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படக்கூடிய மலைபடுகடாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல வந்து பத்து வார்த்தைகள் நமக்கு இருக்கு. மூணு ரெண்டு அஞ்சு, இதுல மூணு ரெண்டு அஞ்சு, பத்து வார்த்தைகள் நமக்கு இருக்கு. இந்த பாடல் வரிகள் என்ன சொல்லப்படுது? கூத்தர் அப்படின்றது தான். கூத்தர் அப்படின்றதுல வந்து என்னன்னா, ஒருத்தர் போயிட்டு புகழ்ந்து பாடக்கூடிய இந்த புலவர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்களை வந்து என்ன சொல்றது, ஒரு ஆற்றுப்படுத்துதல்னு சொல்றது. இது ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ஆற்றுப்படை ஐந்துன்னு சொல்லிட்டு பத்து பாட்டு நூல்கள் வரக்கூடிய கூத்தர் ஆற்றுப்படைன்னு சொல்ற பாருங்க. அந்த கூத்தர்கள் செய்யக்கூடிய, அதாவது ஒரு மன்னன்கிட்ட பரிசு வாங்கிட்டாங்க அப்படின்னா இன்னொரு கூத்தருக்கு, இன்னொரு புலவருக்கு வந்து அவர் வந்து பரிசுகள் நீங்க அங்க போங்க வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆற்றுப்படுத்துதல் பேர். அவருக்கு இந்த மாதிரி வெளியே சொல்லிவிட்டு விடுறதுக்கு வந்து ஆற்றுப்படுத்துதல் பேரு. சோ கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படக்கூடிய இந்த மலைபடுகடாம் வந்து என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பாருங்க. முதல்ல இதுல என்ன கதை சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, வார்த்தைகள் வந்து, அதாவது இங்க இருக்கிற வார்த்தைகள் வரிசையா பார்க்கணும்னா, அவன் அதாவது அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியதுல பாடல் வரிகள் பாருங்களேன். வரிகள் இருந்தாலும் அதோட கதை என்ன சொல்ல வருதுன்னா, பகல்ல இளைப்பாரிக்கோங்க, இளைப்பாரி செல்லுங்கள். இங்க என்ன மெசேஜ் நடந்திருக்குன்னா, போயிட்டு ஒரு அரசர்கிட்ட பரிசுகள் வாங்கிட்டு வந்துட்டாரு, இன்னொரு கூத்தர் வராரு. நீங்க அந்த அரசர்கிட்ட போறதுக்கு முன்னாடியே நீங்க இந்த மலை மீது ஏறி இறங்கி அந்த பள்ளத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஊர் இருக்கும். அந்த ஊர்ல போயிட்டு இந்த மாதிரி பகைவரை கூட எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான இருக்க இருக்கக்கூடிய ஒருத்தர் நன்னன், மன்னன் நன்னன் அவர்கிட்ட இருந்தா நாங்க வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லி பாருங்க, உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது சாப்பாடு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆற்று இதெல்லாம் சொல் நீங்க இப்ப போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர் சொல்லுவார். ஏற்கனவே வாங்கிட்டு வந்த அந்த புலவர் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. இந்த புலவர் வந்துட்டு அந்த ஊர்ல இலை பாடிட்டு அப்புறமா போயிட்டு பரிசுகள் வாங்கிட்டு வரலாம் பாடி அப்படின்னு சொல்லிட்டு கூத்தர், அதாவது பாடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பகல்ல இளைப்பாரி செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள். பகல்ல வந்து இளைப்பாரிக்கோங்க, நைட்ல வந்து ஒன்னா சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்றது. அதாவது அல் சேர்ந்து அல்கின்னு சொல்றது. எரியிற நெருப்பு மாதிரி ஒளிரக்கூடிய பூங்கொத்துகளை சுற்றத்தோடு, அதாவது தன்னுடைய உறவினர்களோடு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது. சிவப்பான பூக்களை கொண்ட அசோக மரங்களையுடைய பொருத்தமான பதைகளை பாதையில் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகளுடைய பொருளாக சொல்லப்படுறது. அசையக்கூடிய மூங்கில்கள், அசையக்கூடிய அதாவது அலங்கு கழை நரலும் சொல்றது, கலையின மூங்கில். அசையும் மூங்கில்களின் ஓசை எழுப்புற கடினமான அந்த பாதையில அந்த போயிட்டு அந்த வெளியில போயிட்டு மலை சரிவுல பள்ளத்துல இருக்கக்கூடிய பள்ளத்துல மலை சரிவுல இருக்கக்கூடிய இந்த பள்ளத்துல இருக்கக்கூடிய சின்ன ஒரு சின்ன ஊருக்கு போயிட்டு நீங்க அங்க சேருங்க. அங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க. எப்படின்னா, பகரு பக அதான் சொல்றது, எதிரிகளை பார்த்து கூட பொறுத்துக்க முடியாம போர் செய்யக்கூடிய ஒரு வலிமை, மானம், வெற்றி உடைய நன்னனின் கூத்தர்கள் நாங்க அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்களே பாருங்க, உங்க வீட்டுக்குள்ள போற மாதிரி அங்க இருக்கிற சிட்டு அந்த சிறிய ஊருக்குள்ள நீங்க போகலாம். அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு உரிமை கொடுப்பாங்க. உறவினர் மாதிரி அவங்க உங்க கூட நல்லா பழகுவாங்க.
ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால உங்ககிட்ட நல்லா அந்த கஷ்டம் போறதுக்காக இனிமையான சில வார்த்தைகள் பேசுவாங்க. அங்க நெய்யில் வந்த மாமிசத்தினுடைய பொரியலையும் தினைச்சோற்றையும் உணவாக உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரிகள் அந்த கதையில வரக்கூடிய வார்த்தைகள். சோ இந்த கதையை மைண்ட்ல வச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய வார்த்தைகளை பாருங்க. மற்ற இதுக்கு முன்னாடி பாட இதுக்கு முன்னாடி இந்த பாடலுடைய வரிகளை விட இந்த பாடல் வரிகள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கும், கொஞ்சம் சிரமமானதாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்து சேர்த்து பொருள் வச்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாடுறதுக்கு, அதாவது அந்த மனப்பாடம் பண்றதுக்கு தகுந்த மாதிரி இந்த எழுத்துக்களும் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அவன், அதாவது அன்று அவன் அசையி அல் சேர்ந்து, அன்று அவன் அசையி அல் சேர்ந்து, நான் வரிசை எடுத்துக்கிறேன் பாருங்க எழுதிக்கிறதுக்காக. இப்ப இருக்கிறீங்க, அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி, ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க இதுல ஐந்து ஆக்கள் வருது. இந்த வார்த்தையை மனப்பாடம் பண்றதுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும். அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி, அதாவது அசையி அப்படின்னு இளைப்பாரிக்கோங்க, அன்னைக்கு நீங்க இளைப்பாரிக்கோங்க. அல் அப்படின்னு இரவு, இங்க இருக்கக்கூடிய இந்த அல் அப்படிங்கிறது இரவுல சேர்ந்து, அல் சேர்ந்து அல்கி, அல்கின தங்கி, அங்க இரவுல ஒன்னா சேர்ந்து தங்கிக்கோங்க, பகல்ல இளைப்பாரிக்கோங்க, ஒன்னா சேர்ந்து தங்கிக்கோங்க. கன்று எறி ஒல்கினர் கடும்போடு மலைந்து சேர்ந்த செயலை செப்பின் செப்பம் போகி, அதாவது பாருங்க கன்று ஏறி ஒல்கினர், இதை வந்து நீங்க ஒரே வரியா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கடும்போடு மலைந்து கா கா அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆ கா சா, ஆ காங்க சான்னு வரிசை வரும் பாருங்க. அந்த மாதிரி சேர்ந்த செயலை செப்பம் போகி, சே சே சே, புரியுங்களா? சோ ஆ கா சா, ஆக்காங்க சா நம்ம வரிசை படிக்கிற பாருங்க. அந்த மாதிரி அந்த வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, இதனுடைய பொருள் என்ன? கன்று ஏறி ஒல்கினர், இனர் அது எனர் கடும்போடு மலைந்து, கடும்னா சுட்டம், தன்னுடைய சுட்டத்தோடு நன்னனை புகழ்ந்து பாடி, அதாவது முதல்ல இந்த வார்த்தைகள் இந்த பாடலுடைய வரிகளை பாத்தீங்க அப்படின்னா நன்னனை புகழ்ந்து பாடி பரிசு வாங்கின கூத்தர், பரிசில் வாங்க போகிற கூத்தரை பார்த்து சொல்றாரு, இன்னொரு கூத்தரை பார்த்து சொல்றாரு, அது ஒரு சின்ன ஊர், அங்க தங்கி சாப்பிடுங்க. அப்படி அங்க தங்கி சாப்பிடுறது, அதாவது சாப்பிடுறதுன்னா அதுக்கு ஒரு வழி சொல்றாரு. யாரு? அந்த கூத்தரை வந்துட்டு இன்னொரு வழி சொல்றாரு இன்னொரு கூத்தருக்கு. அந்த ஊர் எப்படி இருக்கும் அப்படின்னா காணவர்களுடைய, காணவர்கள் அப்படின்னா காட்டில் வாழக்கூடிய காணவர்களுடைய வளமான பகுதி, புது வருவாய் அதிகம் வரக்கூடிய அந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா அங்க தங்குறதுக்கு ஒரு ஐடியா சொல்றேன் கேளு அப்படின்றது அந்த பாடல் வரிகள் போகும். பகல்ல இளைப்பாரிக்குவாங்க, அதாவது அல் இரவுல ஒன்னா சேர்ந்து, நைட்ல ஒன்னா சேர்ந்து தங்கிக்கோங்க. எரியிற நெருப்பு மாதிரி ஒளிரக்கூடிய பூங்கொத்துகளை சுற்றத்தாடு, சுற்றத்தோடு அப்படின்னா இந்த இடத்துல கடும்பு, அதாவது இந்த இடத்துல வார்த்தைகள் கொடுக்கணும். கடும்பு அப்படின்னா சுற்றம், சுற்றத்தோடு சேர்ந்து, அதாவது என்ன சொல்றது, அந்த பூக்களை வந்து வச்சுக்கோங்க, சுற்றத்தோடு சேர்ந்து ஒளிரக்கூடிய பூங்கொத்துகளோடு சுத்த சுற்றத்தோடு சேர்ந்து அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது. கரும் கடும்பு அப்படின்னா சுற்றம். அலங்கு கலை நரலும், அதாவது கலை அப்படின்னா மூங்கில், அலங்குன்னா ஆடக்கூடியது மூங்கில், அலங்கு கலை நரலும் அருமை ஆரிப்பாடு, அலங்கு கலை நரலும் ஆரிப்படுக சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் இது. அதாவது இந்த இடத்துல சொல்லப்படுறது என்ன அப்படின்னா அலங்கு கலை நரலும், நரலும் அப்படின்னா ஒலிக்கும், மூங்கிலுடைய அந்த ஓசை ஒலிக்கும். ஆரி அப்படின்னா அருமை, ஆரி அப்படின்னு சொல்றது அருமை. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பொருள் கொடுத்திருப்பாங்க. அதாவது படுகர் அப்படிங்கிறது வந்து பள்ளம், இங்க இருக்கக்கூடிய வார்த்தைகளை பாருங்க, பள்ளம். சோ இந்த இடத்துல அலங்கு கலை நரலும் ஆரிப்படுக சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் ஏதி. அந்த பக்கத்தில் பார்த்து, அதாவது அசைக்கூடிய மூங்கிலுடைய ஓசை எழுப்பக்கூடிய கடினமான பாதையில போயிட்டு அந்த மலைச்சரிவுல, அந்த பள்ளத்துல, படுகர் அப்படின்னா பள்ளத்துல, அந்த மலைச்சரிவுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒரு சிறிய ஊரை நீங்க போய் சேருங்க. நோனா செருவின் வளம்படு நோன்றால் மானவிரல்வேல் வைரியம் எனினே. இந்த பாருங்க, நோனா செருவின் வளம்படு நோன்றான் மானவிரல்வேல் வைரியம் எனினே. வைரியம் அப்படிங்கிறதுடைய பொருள் பாருங்க, கூத்தர்கள். வைரியம் அப்படின்னா கூத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நோனாச்செருவின் வளம்படு நோன்றான், அதாவது இதுல என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கிட்ட போய் சொல்லுங்க, பகைவருடைய அந்த பகைவர்களை பொறுக்காமல் போர் செய்யக்கூடிய முயற்சியும் மானமும் உடைய நன்னனின் கூத்தர்கள், நன்னன் அப்படிங்கிற மன்னருடைய கூத்தர்கள் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நுண் இல் போல் நில்லாது புக்கு, நுண் இல் இல்லுன்னு வீடு, இல்லறம், உங்களுடைய வீடு போல் நிற்காமல், அதாவது நுண் இல் போல நில்லாது புக்கு கிழவர் போல கேளாது கெழுகி, உங்க வீட்டுக்குள்ள போற மாதிரியே நீங்க அவங்க வீட்டுக்குள்ளேயும் உரிமையுடன் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேட்பிளம்பு அகல இனிய குறி, இனிய குறி, அதாவது சேட்புலம்பு அகல இனிய குறி அப்படின்னா புலம்பு, நீங்க அது என்ன சொல்றது, எவ்வளவு தூரம் நீங்க நடந்து வந்தீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்காக இனிய வார்த்தைகளை கூறி, சேட்புலம்பு அகல இனிய கூறி பருக்குறை பொழிந்த நெய்க்கண் வேவையோடு குருக்கண் இரடி பொம்மல் பெறுகிறார். அதாவது பருக்குறை பொழிந்த நெய்க்கண், நெய்யால் செய்யப்பட்ட வேவை என்ன வெந்தது, நெய்யால் செய்யப்பட்ட வேவை என்ன வெந்தது, அதாவது அந்த என்ன சொல்றது மாமிசத்தை நெய்யால், அதாவது நெய்யால பொரிக்கப்பட்ட அந்த மாமிசருடைய பொரியலும் உங்களுக்கு கிடைக்கும். குறுக்கன் இரடி, இரடி அப்படிங்கிறது திணை, இந்த இடத்துல வரக்கூடிய வார்த்தை பாருங்க, இரடி அப்படின்னா திணை, பொம்மல்ல சோறு, அதாவது நெய்யால் செய்யப்பட்ட மாமிசத்தினுடைய பொரியலும் திணையால் செய்யப்பட்ட சோறும் உங்களுக்கு கிடைக்கும், கொடுப்பாங்க. உறவினர் போலவே அவங்க வீட்டுக்குள்ள உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க. ரொம்ப தூரத்துல வந்த உங்களுக்கு உங்களுடைய கஷ்டம் தீர மாதிரியான இனிமையான வார்த்தைகள் பேசுவாங்க. அங்க நெய்யில வெந்த மாமிசத்தோட பொரியலும் கிடைக்கும், திணை சோற்றையும் உணவாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகளை முடிச்சிருப்பாங்க. சோ இந்த மனப்பாடம் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும். வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த என்ன சொல்றது, வரிகள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நிச்சயமாக இந்த மாதிரி ஏரியால இருந்து தான் கேள்விகள் எடுப்பாங்க. சரிங்களா? எக்ஸாமுக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டமான பகுதியிலிருந்து உங்களுக்கு கேள்விகள் எடுப்பாங்க. ரைட், நாளைக்கு இன்றைய பத்து இன்னைக்கு முடிஞ்சது, நாளைய பத்து நாளைக்கு பார்த்துருவோம். Okay students, thank you.